அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து Waterproof பட்டி வந்து Falseceiling பார்க்குறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம Falseceiling பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே நார்மல் பட்டி தான் பார்ப்போம். இது நம்ம என்னென்னா நார்மல் பட்டியோட நீங்கள் அட்வான்ஸாக வந்து Waterproof பட்டி பார்த்துங்க. ஏன்னா வந்து Falseceiling போது அது வந்து பிஓபியில் பண்ணுது. நாளைக்கு வந்து தண்ணி ஏதாவது கொஞ்சம் பட்டுருச்சுன்னா திரும்ப ஊற ஆரம்பிக்கும். நீங்கள் Waterproof பட்டி பார்த்துட்டிங்கன்னா அது நல்லாவே இருக்கும். திரும்ப தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது, நல்லா இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், நமக்கு சேஃப்டிக்கு நல்லது. ஏன்னா நான் நார்மல் பட்டியோட இது Waterproof பட்டி வாங்கி பார்த்துக்குங்க. அதை விட ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக வரும். ஆனால் அந்த பட்டி பார்க்குறதால உங்களுக்கு நல்ல சேஃப்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு கோடு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணணும், திரும்ப செகண்ட் ஒரு லேயரு, ரெண்டு கோடு பட்டி பார்க்கணும். இது எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க ஒரு வீடியோ, சின்னதாக ஒரு வீடியோ பாருங்கள். இது வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து நம்ம எல்லாமே வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான். Waterproof பட்டி வந்து எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் ஆனால் கையால் பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே ஒரு மிஷின் பட்டி மிஷின் வச்சு நீங்கள் கலக்கிங்க. நீங்கள் கையால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். சீக்கிரமாக தண்ணிக்கு அதுக்கும் வந்து மிக்சிங் டைம்ன்றது வந்து ரொம்ப டைம் ஆகும். அதனால் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே வந்து மிஷின் வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெல் பட்டன் எடுத்து ஆல் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பட்டி கலக்கும் போது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு 20 லிட்டர் பக்கெட்னா நீங்கள் நிறைய வச்சு கலக்க தேவையில்ல. அதுக்குன்னு ஒரு லெவல் இருக்குது. நீங்கள் அந்தளவுக்கு ஏன்னா ட்ரை ஆகக்கூடிய நேரம் வந்து குயிக்காக உடனே ட்ரை ஆகிடும். அதனால் ஒரு 4 லிட்டர் பக்கெட் தண்ணி எப்பயுமே ஒரு 4 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துகிட்டு அந்தளவுக்கு நீங்கள் பட்டி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ட்ரை ஆகிற டைம் வந்து கொஞ்சம் குயிக்காகன்றதால நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நிறையா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் பட்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வந்து ஒரு 4 லிட்டர் தான் எடுத்துருக்கோம். அந்த 4 லிட்டர் அளவுக்கு பட்டி ஃபஸ்ட்டு பட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாமே மெயினாக வந்து இது நோட் பண்ண விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து மிஷின் வச்சு தான் இதில் கலக்கணும். நீங்கள் மிஷின் இல்லாமல் கையால் கலக்கக்கூடாது. கையால் கலக்கினாலும் ரொம்ப டைமிங் ஆகும், அது கையிலே மிக்ஸ் ஆகுது. ஏன்னா Waterproof நார்மல் பட்டியோட இது வந்து Waterproof பட்டி வந்து அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு லேயர் பார்த்தீங்கன்னா இந்த பிஓபி ஃபஸ்ட்டு பண்ணிடணும். மெயினாக இந்த ஜாயிண்ட் அளவுக்கு அதுக்கு வந்து நம்ம பட்டி வைக்கக்கூடாது. மெயினாக வந்து பிஓபி தான் வைக்கணும். அந்த ஜாயிண்ட்டுக்கு எல்லாமே நீங்கள் பிஓபினா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் ஃபுல்லாக வச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் பட்டி Apply பண்ணணும். பட்டி பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுத்துங்க. பட்டி வந்து ரொம்ப தின் பண்ணக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. நார்மலாக வச்சு எடுத்தினா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப திக்காக வச்சு பார்த்தனாலும் சிரமமாக இருக்கும். ஏன்னா Falseceiling போது அது எல்லாமே பிஓபியில் வந்தது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ ரொம்ப பட்டி வந்து ரொம்ப தின் பண்ணக்கூடாது, ரொம்பவும் திக்காக வச்சு பார்க்கக்கூடாது.
நார்மலாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து எல்லாமே ரெண்டு லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணணும், அது முடிச்சுட்டு உடனே அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஒன் டைம் பண்ணுறது. ஃபால் சீலிங்னும் போது வந்து நீங்கள் ரெண்டு ஃபால் சீலிங்கில் எதுவுமே வாலாக இருந்தாலும் சரி, ஃபால் சீலிங்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எதுவுமே ரெண்டு கூட Apply பண்ணணும். நீங்கள் ரெண்டு கூட Apply பண்ணால் தான் அதனுடைய ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும். இது வாட்டர் ப்ரூஃபினுடைய தன்மை என்னென்னா, இது வந்து தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா ஃபால் சீலிங்கும் போது உங்களுக்கு தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம் இல்லை. மேலே இருந்து சீலிங்கில் தண்ணி ட்ராப்ஸ் பண்ணாலும் கீழே அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு தண்ணி அந்த லீக்கேஜ் ப்ராப்ளமே வராது. அதுக்காக தான் இந்த பட்டி பார்க்குறோம். மெயினாக Falseceiling இல்லாமல் நீங்கள் Waterproof பட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது பார்க்குறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் மட்டும் தான் போடுவோம். வேறு எதுவும் பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம டவுட்டு கிளியர் பண்ணலாம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயரை வந்து பண்ணிவிட்டு ஒரு ஒன் டே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாக பண்ணிடணும், அதுக்கப்புறம் வந்து காய வைக்கணும், திரும்ப செகண்ட் லேயர் பண்ணணும். அது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேய்க்கணும். தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் போடணும். ப்ரைமர் ஒரு கூட Apply பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து எமுல்ஷன் எந்த கலர் தேவையோ அந்த கலர் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு நீங்கள் ப்ரொசீஜர் பண்ணால் மட்டும்தான் அந்த வந்து Falseceiling வந்து லைஃப் லாங் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நான் சொல்கிற ப்ரொசீஜர் இல்லாமல் நீங்கள் ஒரு கோடு பட்டி Apply பண்ணிவிட்டு உடனே ப்ரைமர் அடிக்காமல் நீங்கள் கலர் போட்டிங்கன்னா அது லைஃப் வராது. உடனே திரும்பவும் உரிய ஆரம்பிச்சிடும். பெயிண்ட் எல்லாமே உரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடே பண்ணுங்க. அதேமாதிரி பட்டியை வந்து நார்மலாக வச்சு பாருங்கள். ரொம்ப தின் பண்ணாதீங்க, ரொம்ப திக்காக வச்சு பார்க்காதீங்க. நார்மலாக வச்சு பண்ணிங்க, அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது பண்ணுறதால என்னென்னா உங்களுக்கு ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணாது. மெயினாக ரெண்டு கோடு பட்டி Apply பண்ணுறதால என்னென்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு உள்ளே வராது, நல்லா கூலிங்காக இருக்கும். நீங்கள் ஏசி போட்டாலும் எது போட்டாலும் உங்களுக்கு வந்து கூலிங்காக இருக்கும். Falseceiling பார்க்குறது சூப்பராக இருக்கும் இது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து பெல் பட்டன் அடித்து ஆல் கொடுங்க. ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய painting, art, design, house painting, structure பட்டி, நம்ம கோவில் பெயிண்டிங்கு, நம்ம எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். எந்த தகவலாக இருந்தால் நம்மக்கிட்ட கால் பண்ணி கேளுங்க, நம்ம டவுட் எல்லாமே கிளியர் பண்ணலாம். இது வந்து முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் எல்லாமே. இந்த மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு பட்டி, இந்த அளவுக்கு நீங்கள் பட்டி பார்த்துட்டு அதன் பிறகு தேய்க்கணும். இதை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எமுல்ஷன் எந்த கலர் போடுறீங்களோ போட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் ஃபால் சீலிங்கோட பட்டி. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.